Taapsee Pannu ஆகஸ்ட் ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று இந்தியாவின் டெல்லியில் பிறந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கே. ராகவேந்திர ராவ் இயக்கிய ஜும்மாண்டி நாடம் என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதன் பிறகு ஆடுகளம், வஸ்தாடு நா ராஜு மற்றும் மிஸ்டர் பெர்பெக்ட் போன்ற விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட பல படங்களில் அவர் தோன்றினார். அவரது தமிழ் திரைப்படமான ஆடுகளம் ஐம்பத்தெட்டாவது தேசிய திரைப்பட விருதுகளில் ஆறு தேசிய திரைப்பட விருதுகளை வென்றது. பிங்க் இரண்டாயிரத்து பதினாறு, பட்லா இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் கேம் ஓவர் இரண்டாயிரத்து பத்தொன்பது உள்ளிட்ட வணிக ரீதியாக வெற்றிகரமான பல படங்களில் டாப்ஸி நடித்தார். நாம் ஷபானா இரண்டாயிரத்து பதினேழு, முல்க் இரண்டாயிரத்து பதினெட்டு ஆகிய படங்களில் நடித்ததற்காக விமர்சன ரீதியான பாராட்டுகளை பெற்றார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.